om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த நல்ல நாள்ல உன் அப்பன் murugan உன்னை பார்க்க வந்திருக்கேனா நிச்சயமாக ஒரு நல்ல செய்தியோட தான் உனக்கு பிடிச்சதை உன் கைகளில் கொடுக்கறதுக்காக தான் உன்னை தேடி வந்திருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. நீ எதிர்பார்த்ததை காட்டிலும் நீ சந்தோஷப்படக்கூடிய சுப செய்தியை, மங்களகரமான வெற்றி செய்தியை உனக்கு கொடுக்க வந்திருக்கேன். இப்போது நடப்பதை எல்லாம் முதல்ல உன்னால் புரிஞ்சுக்கவும் முடியாது, இது நிஜம்தானா நம்பவும் முடியாது. ஆனால் அனைத்தும் வெற்றிகரமாக நீ நினைச்சதை காட்டிலும் சிறப்பாக சந்தோஷமாக நடந்து முடியும் போது நீயே எனக்கு நன்றி சொல்லத்தான் போகிறாய். வேணும்னே உன்னை வம்பிழுப்பவர்களை எல்லாம் அவங்க வழியிலேயே விட்டுடு. யாராவது எதையாவது சொன்னாங்கன்னா அதற்கு பதில் சொல்வதோ அவர்களை விமர்சிப்பதையோ விட்டுவிட்டு உன் பாதை என்னவோ அதை நோக்கி போய்கிற்று. எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைப்பதற்கு நான் வழிகாட்டுவேன் என் செல்வமே. தினமுமே நீ சாப்பிட்றதுக்கு முன்பாக ஏதாவது ஒரு ஜீவனுக்கு உணவு கொடு. அது மனிதனாக இருந்தாலும் சரி, அல்லது நாய், பூனை, காகம், குருவின்னு ஏதாவது ஒரு சின்ன பிராணியாக இருந்தாலும் சரி, அந்த தானமும் தர்மமும் நிச்சயமாக உன்னை காப்பாற்றும். அந்த பிராணிகளின் ரூபத்தில் கூட நானே உன்னை காண வருவேன். எனக்கு அன்னமிட்டு உண்ணக்கூடிய உனக்கு ஆயுட்காலத்திற்கும் சாப்பாட்டுக்கு குறைவில்லாம, காசு பணத்துக்கு குறைவில்லாம உன்னை நல்லா வாழ வைக்கிறேன். என் ஆசீர்வாதம் என்றும் என்றென்றும் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும். மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையில வரும்னு நான் சொன்னதை போலதான் இப்போது இந்த நாளில் உன் வாழ்க்கைக்கான பெரும் மாற்றத்தை உண்டாக்க போறேன். நீ நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பல அதிசயங்களை நிகழ்த்தப் போகிறேன் என் செல்வமே. ஆனந்தத்திலும் நிறைந்த நிம்மதியிலும் நீ திகைக்க போற. இது நிச்சயமான சத்தியம். உன்னை அரவணை போட என் பாதுகாப்பில் பத்திரமாக நான் வச்சுக்கிறேன். வாழ்க்கை பயணத்துல பலவிதமான மனிதர்களிடமிருந்து கூட சில விமர்சனங்களும் குறைகளும் எதிர்மறையான வார்த்தைகளும் வரத்தான் செய்யும். ஆனா நீ எதுக்கும் கலங்காதே. யாரிடமும் உன்னை பத்தி நிரூபிக்கவும் முயற்சி செய்யாதே. எல்லாருமே உன்னை புரிஞ்சுக்கிறதுக்கான காலம் வந்துருச்சு. நீ எல்லாவற்றையும் இந்த முருகனின் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. உன்னை முழுவதுமாக புரிஞ்சுக்கிட்ட நானு உன் கூடவே இருக்கிறேங்கிறத மட்டும் நீ மறக்க வேண்டாம். எதை நினைச்சும் கவலைப்பட வேண்டாமேன் செல்வமே. இந்த உலகத்துல இருக்க எல்லாரும் நல்லா இருக்கணுன்றதை மட்டும் எப்போதுமே உன் பிரார்த்தனையாக நீ வச்சுக்கோ. இந்த முருகப்பெருமான் தர்மங்களை செய்யக்கூடிய நல்ல மனதை விரும்பக்கூடிய இந்த முருகப்பெருமான் உன் வாழ்வில் இருக்கும் அறியாமை இருளை போக்கி, தீய எண்ணங்களையும் கெட்ட விஷயங்களையும் போக்கி உனக்கான நல்லதை நீ ஆசைப்பட்டது போலவே உன் வாழ்வில் கொண்டு வந்து தருவேன். நம்பிக்கை மட்டும்தான் உன் துயரங்களை தீர்க்கக்கூடிய அருமருந்து நீ புரிஞ்சுக்கோ.
நீ என் மேலே எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இருக்கிறியோ அந்த அளவுக்கு உன் கஷ்டங்களை காணாமல் போகச் செய்து துன்பங்களையும் துயரங்களையும் தீர்த்து நீ சந்தோஷமாய் வாழ வழிகாட்டுவேன். பயப்படவோ பதட்டப்படவோ வேண்டாம். நான் உன் கூடவே தான் இருக்கேன். நீ நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய்தால் போதும். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும் என் செல்வமே. எப்பவுமே எந்த சூழ்நிலையிலுமே உன் மனசை நீ அமைதியாக வச்சுக்கோ. ஏன்னா அமைதியை விட நல்லது ஒரு ஆயுதமோ ஆறுதலோ கிடையாது. கூடிய சீக்கிரம் உன் வாழ்வில் அற்புதங்களை நான் நிகழ்த்துவேன். என் பரிபூரண ஆசீர்வாதம் எப்போதுமே உனக்கு இருக்கு. உன் வாழ்க்கையில மற்றவங்க உண்டாக்கிய காயங்களை மனதில் சுமந்து கொண்டு நீ கஷ்டப்படாதே. யார் முக்கியம், எது முக்கியம், எது தேவையில்லைங்கிறத நீ தான் யோசிச்சு பகுத்து பிரித்து பார்க்கணும். அப்படி எதை யோசிக்கலாம், எதை யோசிக்கவே தேவையில்லை, யாரை நினச்சி கவலைப்படலாம், எதுக்காக கவலைப்படவே வேணான்னு எல்லா விஷயங்களையும் நீ புரிஞ்சுக்கிட்டீன்னா வாழ்க்கை எப்போதும் ஆனந்தமாக இருக்கும். கடந்த காலத்தை கலக்கமில்லாமல் உணர்ந்து கொள். இந்த நிகழ்காலத்தை ஊக்கத்துடன் அணுகு. வருங்காலத்தை தைரியமாக எதிர்கொள்ளலாம். கிடைக்காததையும் தவறவிட்டதையும் நினச்சி மனம் தளர்ந்து போகாதே. உனக்கு கிடைச்ச வரங்களை உன் எண்ணத்தில் வச்சுக்கோ. இந்த கடவுள் ஆகிய முருகப்பெருமான் என்னை நம்புபவர்களை ஒருபோதுமே கைவிடவோ ஏமாத்தவோ மாட்டேன். உனக்கு எது நல்லதோ, உனக்கு எது நடக்கணும்னு ஆசைப்பட்டியோ அதை நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். கவலைகளுக்கெல்லாம் நேரத்தை ஒதுக்காம காலங்களை வெற்றிகரமாய் கடந்து போக தயாராகு. யார் என்ன சொன்னாலும் எதையுமே காதில் வாங்கிக் கொள்ளாதே என் செல்வமே. உன் அப்பன் என் மீது உனக்கு நம்பிக்கை இருக்குது தானே? பேசுறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. உன் இன்பத்திலும் துன்பத்திலும் பங்கு கொள்ள என் காதில் கூட யாரும் வாங்கி கொள்ள மாட்டார்கள். நீ வருத்தப்பட்டாலும் அதை பொழுதுபோக்குக்கு கேட்டுட்டு கடந்து போய்கிட்டே இருப்பாங்க. நீ நல்லா இருந்தா உன்னை தேடி வந்து சுகத்தையும் சந்தோஷத்தையும் அனுபவிப்பாங்க. நீ கஷ்டப்படுறன்னு தெரிஞ்சா நீ இருக்கிற திசை பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அப்படி உனக்கான கெட்டது ஒரு கஷ்டம்னு வரும்போது துணைக்கு ஓடி வராத உறவுகளை நீ எதற்காக யோசிக்க வேண்டும்? ஆனால் நீ கூப்பிட்டீனா அடுத்த நொடி உனக்கான இன்பத்தை தருவதற்கு இந்த முருகப்பெருமான் நான் வந்து நிற்பேன். நீ கலங்கவே அவசியமில்லை. நடந்து முடிஞ்சதை பற்றி நம்ம இனிமே பேச வேணாம். இனிமே என்ன நடக்கணுமோ அதை பற்றி மட்டுமே யோசனை செய். உனக்கு துணையாக எப்போதுமே நான் இருப்பேன் என் செல்வமே. உன்னை விட்டுட்டு போன மனிதர்களையே இன்னும் எத்தனை நாளைக்கு நீ நினச்சிக்கிட்டு இருக்க போற?
அந்த உறவு ஏற்படுத்திய வெறுமையை நிரப்புவதற்கு இன்னொரு உறவை தேடி போகாத. கொஞ்ச நாள் வாழ்க்கையை அதன் போக்கிலேயே விட்டுடு. ஏன்னா ஒன்று போச்சுன்னு விட்டுட்டு இன்னொன்று தேடி போனீன்னா அதுவும் நிலைக்காது. யாரு உன்னுடைய உண்மையான அன்பையும் உன் நல்ல மனசையும் நல்ல குணத்தையும் புரிஞ்சுக்கிறாங்களோ அவர்கள் எத்தனை காலம் ஆனாலும் கண்டிப்பாக உன்னை தேடி வருவாங்க. அப்படி ஒரு அற்புதத்தை என்னால் உன் வாழ்க்கையில் நிகழ்த்த முடியுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக இரு. உனக்காக இந்த முருகப்பெருமான் நான் இருக்கேன். நீ நினச்சது இன்னைக்கு நல்லபடியாக நடக்க தான் போகுது. கூடிய சீக்கிரமே நீ வாழ்க்கையில் உயரப்போற. உன் துன்பத்தில் இல்லாத எந்த ஒரு உறவும் உன் இன்ப காலத்தில் தேவையில்லைன்னு ஒதுக்கி வை. நம்பியவர்கள் உன்னை கைவிட்ட நேரத்தில் உனக்காக உன் கூட துணைக்கு வந்து நின்னவங்களை உயிர் உள்ளவரை மறக்காதே. அவர்கள்தானே உண்மையான உறவுகள். என் பிள்ளையான நீ நல்லா இருக்கணும்னு என்கிட்ட கேட்ட. இங்கு எல்லாருமே என் பிள்ளைகள் தான் என்பதை மறவாதே, கலங்காதே. சத்தியமா நீ என்கிட்ட வச்ச வேண்டுதலை உனக்காக நான் நிறைவேற்றுவேன். அதே போல உன்னை நன்றாகவும் வாழ வைப்பேன் என் செல்வமே. இத்தனை நாள் நீ கஷ்டப்பட்டதற்கும் கவலைப்பட்டதற்கும் பலனாகத்தான் இப்போது உன் வாழ்க்கையே மிக மிக அழகானதாக ஒளிமயமானதாக மாறப்போகுது. நீ கலங்க வேண்டாம். கற்கண்டு போல உன் வாழ்க்கையை இனிக்கச் செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ நல்லா வருவ, நல்ல வாழ்க்கையை வாழுவ. உன் தவறே இல்லாமல் யாராவது உன்னை ஏதாவது சொன்னாங்கன்னா நீ எதற்கும் வருத்தப்பட வேண்டாம். உன்னை சுற்றி நடந்த சில எதிர்பாராத நிகழ்வுகளால உன் வாழ்க்கையில இப்போ பண கஷ்டமும் பொருட்கஷ்டமும் இருக்கு. உன் பொருளாதாரத்திலையும் நீ கொஞ்சம் பாதிப்பை சந்திச்சு விட்டாய். ஆனா உன்னுடைய இந்த நிலைமைய நான் சீக்கிரமே சரி செய்கிறேன். உன் கஷ்டத்தையும் கடன் பிரச்சனைகளையும் மன வருத்தத்தையும் மன துன்பத்தையும் போக்கி உன் மன பாரத்தை ஒன்றுமில்லாமல் நான் கரைக்கி விடுகிறேன். உன்னால் முடிஞ்சா யாராவது ஒருத்தருக்கு, கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கோ வறுமையில் இருக்கிறவங்களுக்கோ அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடை ஒரு வேளை வாங்கி கொடு. அன்னதானத்தை உனக்கு பிடிச்ச மாதிரி செய்யாம அதை சாப்பிட்றவங்களுக்கும் அவங்க வயசுக்கும் ஏற்ற மாதிரி வாங்கி கொடு. நிச்சயமாக உன் நிலைமை மாறும். சில உறவுகளால் நீ பட்ட கஷ்டங்களும் நீ வடித்த கண்ணீரும் எல்லாம் எனக்கு தெரியும். என் அன்பு பிள்ளையே, இனிமே நீ தைரியமாயிரு. உன்னை காயப்படுத்தியவர்களையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். உன் கண்ணில் இனிமேல் கண்ணீர் வராமல் நான் உன்னை பாதுகாப்பேன் என் செல்வமே. இனிமே நீ எதற்காகவும் கலங்கி நிற்க அவசியமில்லை. ஏன்னா நீ நினச்ச காரியத்தை நினச்சது போலவே உனக்கு வெற்றிகரமாக நான் முடிச்சு தர்றேன். வாழ்க்கையில் நீ ஆடம்பரத்தை நேசிக்க நேசிக்க உன் மனவேதனை அதிகரித்து கொண்டேதான் போகும். அதற்கு பதிலாக எளிமையாக நிம்மதியாக வாழ்வதற்கு என்ன வழின்னு யோசிச்சு பாரு. உன் வாழ்க்கையை நேசிச்சு பாரு. தானாகவே உன் வாழ்க்கை உன்வசமாக மாறிவிடும். உனக்கென படைக்கப்பட்டதும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். எதுக்கும் கவலைப்படாத.
இருக்கிறத வச்சு வாழ கத்துக்கோ. எல்லாமே தானாக உன்னை வந்து சேரும்படி நான் அருள் செய்கிறேன் என் செல்வமே. நீ கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது என்னுடைய கடமை. பொறுத்திருந்து நடக்கப் போவதை பார். உனக்காக உன் அப்பன் murugan நான் சிரிச்சுக்கிட்டே இருக்கேன்னா உன்னை சிரித்து சந்தோஷமாக வாழ வைக்க போறேன்னு புரிஞ்சுக்கோ. கூடிய சீக்கிரமே நீ உயர்ந்த நிலைமைக்கு, நல்ல நிலைமைக்கு வரப்போற. உன் மனசுல நீ நினச்சிக்கிட்டு இருக்க பிரார்த்தனையையும் உனக்கு கூடிய விரைவில் நடத்தி தருவேன். உன்னை காப்பவன் நான் தான் என்பதை மறவாதே. எப்போது நீ என் மேல முழு நம்பிக்கை வச்சிருக்கியோ அப்போதிலிருந்தே உன்னை சுற்றி உள்ள கெட்டவைகளை நான் அழித்து விட்டேன். இப்போது உன் வாழ்வில் இனி வரவிருக்கும் எல்லா நாளும் சந்தோஷ நாளாகவே இருக்கும். நீ யாருடைய ஆரோக்கியத்திற்காக பிரார்த்தித்து கையெடுத்து என்னை கும்பிட்டு அழுதியோ அவர்கள் நிச்சயமாக ஆரோக்கியத்தோடு நல்ல வாழ்க்கையை நீண்ட ஆயுளோடு வாழ்வார்கள். தைரியமாக இரு. எல்லாமே இனி உனக்கு நல்லதாகவே நடக்கும்.